இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, இயேசுவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். 24/3/2025 இன்று தவக்காலம் 3ஆம் வாரம் திங்கட்கிழமை. இறைவனிடம் நாம் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை நமக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும் என்று இன்றைய வாசகங்கள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. இன்றைய முதல் வாசகம் அரசர்கள் இரண்டாம் நூலிலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. சிரியா மன்னனின் படைத்தலைவனாக நாமான் தம் தலைவனிடம் சிறப்பும் நன்மதிப்பும் பெற்றிருந்தார். ஏனெனில் அவர் மூலமாய் ஆண்டவர் சிரியாவுக்கு வெற்றி அளித்திருந்தார். அவர் வலிமை மிக்க வீரர், ஆனால் தொழு நோயாளி. நாமான் தொழு நோயாளியாக இருந்த பொழுது அவருக்கு இஸ்ரேல் மக்களில் இறைவாக்கினர் எலிசா சிறப்பான விதத்திலே நோய்களிலிருந்து குணப்படுத்துவதை அவர் அறிந்து இஸ்ரேல் அரசனிடம் சென்று அவர் குணமளிக்க கேட்கின்றார். அப்பொழுது இஸ்ரேல் மன்னன் அவன் பயந்து கொண்டு, நான் என்ன கடவுளா? உயிரை கொடுக்கவும் உயிரை எடுக்கவும் என்னால் இயலுமா? சிரியா மன்னன் ஒருவனை என்னிடம் அனுப்பி அவனுக்குள்ள தொழுநோயை குணப்படுத்த சொல்கிறானே, என்னோடு போரிட அவன் வாய்ப்பு தேடுவதை பார்த்தீர்களா என்று அவன் வேதனைப்படுகின்றான். ஆனால் எலிசா இஸ்ரேல் அரசனை கூப்பிட்டு அவனுக்கு தன்னுடைய செய்தியை அனுப்பி, அவன் என்னிடம் வரட்டும், இஸ்ரேலில் ஒரு இறைவாக்கினர் உள்ளார் என அவன் அறியட்டும் என்று இறைவாக்கினர் எலிசா அவனை அழைத்து அவனை குணப்படுத்துவதை பார்க்கிறோம். தொடக்கத்திலே அவன் நம்பிக்கையற்றவனாக இருந்த பொழுதிலும் எலிசா சொன்ன வார்த்தையை கேட்டு அவன் யோர்தான் ஆற்றில் சென்று 7 முறை மூழ்கி உடல் நலம் பெறுகின்றான். அன்பிற்குரியவர்களே, கடவுள் தமது அளப்பரிய ஆற்றலை தம்முடைய இறைவாக்கினர் வழியாகவும் இறைமகன் இயேசு வழியாகவும் அவர் நமக்கு தமது வல்லமையை வெளிப்படுத்துகின்றார். இன்றைய நற்செய்தியிலே இயேசுடைய வார்த்தையை கேட்டு அவரை சொந்த ஊரிலே, அவர் பிறந்த ஊராகிய நாசரேத்திலே அவரை ஏற்றுக்கொள்ள மக்கள் தயங்குகிறார்கள். எனவே இயேசு அவர்களுக்கு இறைவாக்கினர் எலியாவின் காலத்தில் 3.5 ஆண்டுகளாக வானம் பொய்த்தது, நாடெங்கும் பெரும் பஞ்சம் உண்டானது. அக்காலத்தில் இஸ்ரேலரிடையே கைம்பெண்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவரிடமும் எலியா அனுப்பப்படவில்லை. சீதோனை சேர்ந்த சாரிபாத்தில் வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடமே அனுப்பப்பட்டார் என்று குறிப்பிடுகின்றார். மேலும் இறைவாக்கினர் எலிசாவின் காலத்தில் இஸ்ரேலரிடையே தொழுநோயாளர்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவருக்கும் நோய் நீங்கவில்லை. சிரியாவை சார்ந்த நாமானுக்கே நோய் நீங்கியது. அன்பிற்குரியவர்களே, கடவுள் யார் நம்பிக்கை கொண்டு வருகின்றார்களோ அவர்களுக்கு குணமளிப்பதை நாம் பார்க்கின்றோம். நாம் இறைவனுடைய அருளை, அவருடைய வல்லமையை பெற வேண்டுமென்றால் நாம் இறைவன் மீது ஆழமான நம்பிக்கை கொள்ள வேண்டும். நாம் இறைவனிடம் நம்பிக்கை கொள்ளும்போது இறைவன் நமக்கு தம்முடைய அருளை தருகின்றார். நம்முடைய வாழ்வை அவர் வளப்படுத்துகின்றார். அவர் நிறைவான பாதையிலே நம்மை நடத்தி செல்கின்றார். ஆண்டவருடைய அருளையும் வல்லமையும் உணர நாம் இறைவனிடம் கொண்டிருக்கூடிய நம்பிக்கை உண்மையானதாக, அர்த்தம் நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு எடுத்து கூறுகிறது. என் நெஞ்சம் உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது. கலைமான் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல் கடவுளே, என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கின்றது என்று இன்றைய திருப்பாடல் வரிகள் நமக்கு எடுத்து கூறுகின்றன. கடவுளுடைய அன்பும் இரக்கமும் நம்மை சூழ்ந்திருக்க நாம் நம்பிக்கையோடு இறைவனை அணுக வேண்டும். இறைவனிடம் குணமளிக்கும் ஆற்றல் உண்டு, வல்லமை உண்டு என்பதை உண்மையான நேர்மறையான நம்பிக்கையோடு நாம் இறைவனுடைய உதவியை மன்றாட அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இறைவனுடைய வல்லமையும் ஆற்றலும் நம்மிலே செயல்பட வேண்டுமென்றால் நாம் இறைவன் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை முழுமையானதாக இருக்க வேண்டும். இறைவனை நாம் மனதார அன்பு செய்து அவருடைய வல்லமையை நாம் உணர்ந்து இறைவேண்டல் செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து கடவுள் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை நாளுக்கு நாள் வளர இறை அருளை மன்றாடுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பு தந்தை இறைவா, எங்களிலே நீர் புரியும் அற்புதங்கள், அதிசயங்கள் எங்களுடைய நம்பிக்கையின் வழியாகவும் நீர் எங்களுக்கு உதவி செய்கிறீர், எங்களுக்கு உமது அருளை தருகின்றீர் என்பதை நாங்கள் உணர்ந்து நாங்கள் முழுமையான நம்பிக்கையோடு உம்மை தேடி வரவும் உமது அருட்கொடைகளை நிறைவாக பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு உமது அருளை தந்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.